பூமியின் நான்கு திசையிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகு மாகோகு யார்? பூமி நான்கு திசையில பரவி சென்று கூடி வருகிற கோகோகு மாகோகு இனத்தார் யார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யாவரும் பூமியில நிரம்பி இருப்பார்கள், பூமியில நிரம்பி வருவார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரோதமாய் எழும்புவார்கள். அந்தி கிறிஸ்துவை ஆதரிக்கிறவர்களாகவும் இருப்பாங்க. அவர்கள் ஒரு மெசியாவா ஆதரிக்கிறவர்களாக இருப்பாங்க. அவர் பூமிக்குரிய ராஜாவா இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. அப்படித்தான் சியோனிஸ் மதமான யூத மதம் என்ன சொல்லுது? எங்க மெசியா வருவார், பூமியில நிரந்தரமாய் ராஜ்யம் செய்வார், ஆட்சி செய்வார், எங்களுக்கு போர் இல்லாத ராஜ்யம் உலகம் முழுதும் அவர் கையில் இருக்கும், அவரை செவிக்காதவர்களை மழை பெய் பெய்யாது, அவர்களை நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம், அதனால மெசியாவாய் இயேசு கிறிஸ்துன்ற மெசியா இல்லை. அந்த ஆள் வந்து ஒரு ஏழை வீட்டில் பிறந்தான், அந்த ஆள் வந்து ஒரு ராஜா மாதிரி அமரலை, அவர் வந்து ரோம அரசர்களை வந்து ரோம பேரரசனை யுத்தம் பண்ணலை. அப்போ யுத்தம் பண்ணாத இவர் வந்து ஒரு ராஜாவா, இவர் மெசியாவா? அவங்க அழிச்சு அப்படியே அழிச்சிருவார். அப்போ ரோம ராஜ்யம் இருக்குது, நாங்கள் அது கீழே இருக்கிறோம். இந்த மெசியா இவர் மெசியான்னு சொல்கிறாரு, இவர் எப்படியா நம்புறது? எங்களை அப்படியே பூமியில் ராஜாக்கள் போல வைக்கிறவர் தான் மெசியா. இந்த இயேசு கிறிஸ்து வந்து பூமியில் ஒன்றும் பண்ணலை, சும்மா வல்லவ செயல்களை செய்துட்டு ஏதோ மேஜிக் பண்ணுறோம், சாத்தானால அவன் செய்கிறான், ஏதோ அதிசயம் காட்டுறான், வானத்திலிருந்து ஒரு அறிகுறியும் காட்டலை. அது கலீலியாக்காரங்களை சுற்றிக்கிட்டு தர்றான், அவங்க யூதர்களே இல்லை, நாங்கள் யூதர்கள், எங்களை நேசிப்பார் மெசியா வந்தால். இந்த ஆள் பேய் பிடிச்சவன் இந்த கலீலிய, இவனை போய் நாங்கள் வந்து மெசியான்னு எப்படி கும்பிடுறது? ரோம ராஜ்யம் கீழே நாங்கள் இன்ன வரைக்கும் இருக்கிறோம், இவன் முப்பது வயசுக்கு மேற்பட்டவனாக இருக்கான், மெசியா வந்தால் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கள் யாரை ஏற்றுக்கிறோம்ல? மெசியா. எந்த ராஜ்யத்துக்காக எந்த மெசியா காத்திருக்கிறார்கள்? பூமியை ஆட்சி செய்கிற மெசியாவுக்காக காத்திருக்கிறார்கள். அப்போ இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க? ஆமா, பூமியில ஒரு மெசியா ஏற்கனவே இறந்து மறைஞ்சு போனார், இறக்கலை, அவர் மறைஞ்சு போயிட்டாரு. இயேசு கிறிஸ்துவ தான் சொல்றாங்க, மறைஞ்சு போயிட்டார், அவர் பலியாகலை அப்படிதான் குரான்னு சொல்றான். அவர் திருப்பி அப்படியே வந்து எருசலேமில் இறங்கிடுவார், அப்படியே வந்து இறங்குவார், அப்புறம் கல்யாணம் பண்ணிடுவார், அப்புறம் மறிச்சு போயிடுவார். சொல்றாங்களா இல்லையா? அவரு ஆட்சி செய்வார். இப்ப ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் சொல்ற ஊழியக்காரங்க எதை சொல்றாங்க?
இந்த வந்திருக்கிற மெசியாவை தான் ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் செய்ய போகிற மெசியா வந்துட்டாரு. நாம் ஆயிரம் ஆண்டு ராஜ்யத்தில் ரகசியமாய் வந்துட்டாரு, அங்கே வந்துட்டாரு, இங்கே வந்துட்டாரு, ஜெருசலேம் ஆட்சி செய்ய போறார், நம்மளாம் வாங்க ஓவோ கூப்பிடுவாங்களா இல்லையா? மெசியாவை காண போவோம், ஆயிரம் ஆண்டு ராஜ்யத்தில் நாம் அமர போறோம் சொல்லுவாங்களா இல்லையா? அப்பொழுது கிறிஸ்தவர் இருப்பாங்களா? உண்மையான ஊழியக்காரர் இருப்பானா? இருக்க மாட்டான். அதுக்கு ஆயத்தம் செய்கிற அந்த போலி மெசியாவுக்கு யூதர்கள் ஆயத்தம் செய்கிறாங்க, இஸ்லாமியர் ஆயத்தம் செய்கிறாங்க. இப்ப யார் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கா? சபைகள், கிறிஸ்தவ சபைகள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கு. ஊழியக்கார வாயிலிருந்து பிசாசு பேசி கொண்டிருக்கிறது. சாத்தான் பேச வைக்குது. பேதைகள் ஊழியக்காரர்கள், தெரியாத ஊழியக்காரர், சொன்ன ஊழியக்காரர்களை கேட்டு பெரிய படித்த ஊழியக்காரர் சொன்னோன்னா, ஐயோ அவர் பிரபலமான ஊழியக்காரர், பெரிய பணக்கார ஊழியக்காரர், அவர் இருபது ஐம்பதாயிரம் பேர் வச்சுருக்க ஊழியக்காரர், அவர் அங்கே படித்தார் இங்கே படித்தார், பெரிய பணக்காரர், அவர் சொல்லும் போது கரெக்டாக தான் இருக்கும், அதனால் நானும் சொல்லிடுறேன், ஆமாம் இந்த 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 வசனம் இருக்குது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுகிறார்கள். ஒருவரை பார்த்து ஒருவர் மோசம் போகிறார்கள். மோசம் போக்கும் ஆவி. யூதர்களை எதிர்பார்த்த மெசியாவை தான் இன்னைக்கு ஆயிரம் ஆண்டு மெசியாவா ஆக்கிட்டாங்க. யூதர்கள் எந்த மெசியாவை பூமியில வந்து ஆட்சி செய்யணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசனங்களை வைத்துக்கொண்டு, அதே மெசியாவை தான் இப்போ ஆயிரம் ராஜ்யத்துக்கு நம்ம ஆளுகள் வந்து கொண்டு வந்து ஆயிரம் ராஜ்யத்தை சொல்ல வர்றாங்க. அதை விட கொடுமை, அதை விட இது என்னன்னா, அங்கே பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைத்து கொண்டார்களாம். யாரு? இந்த கோகுமாகு கூட்டம் உலகம் பூரா ஆயிரம் ஆண்டு பரம்பி போய் எழும்பி வருதான். இது எப்ப நடக்க போகுது? இப்ப நடக்க போகுது. இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கிறாரா? அப்ப இல்லை. இப்ப இஸ்ரேல் வந்து காசாவை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, முஸ்லீம்களை கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ முஸ்லீம் இஸ்ரேல் மக்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஐம்பது வருஷத்துக்குள்ள இஸ்ரேலில் சூழ்ந்து பல உலக நாடுகள் சேர்ந்து வந்து அடிப்பாங்க. அது சத்தியம் சொல்லுது. அதை தான் சொல்லியிருக்கு. இயேசு பூமியில இல்லை, இருக்க மாட்டார். அவருடைய கிறிஸ்து ராஜ்யம் இந்த பூமியில இருக்கு, நமக்குள்ள இருக்கு. கிறிஸ்து ராஜ்யம் பூமியில இருக்கும்போது இந்த ஜனங்கள் கடைசி நாளில் கொல்லப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள். அப்பொழுது அவர் வானமேகத்திலிருந்து வருவேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்ப இது புரியாம செய்தி தானே, இயேசுவை வந்து கேவலப்படுத்துற செய்தி தானே, இதை மாற்றி போதிக்கிறது தப்பான போதனை தானே. வெளிப்பாடு ஒன்று ஏழை மட்டும் படிங்க. வெளிப்பாடு ஒன்று ஏழை மட்டும் படிங்க.
இதோ மேகங்களுடனே வருகிறார்,
இதோ மேகங்களுடன் வருகிறார்,
கண்கள் யாவும் அவரை காணும்,
கண்கள் யாவும் அவரை காணும்,
அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள்,
அவரை குத்தினவர்களும் அவர்களை காண்பார்கள்,
பூமியின் கோத்திரத்தார் எல்லோரும் அவரை பார்த்து புலம்புவார்கள்.
பூமியின் கோத்திரத்தால் இங்கே நல்லா கேளுங்க, ரொம்ப அருமையான செய்தி. அவர் மனுஷகுமாரனாய் மனித ரூபத்தில் பிதா மாட்சி பொருந்து சர்வ வல்லமையில இறங்கி வருவாராம். குத்தினவர்களும் காண்பார்களாம். யாரு உயிர்த்துட்டா? இயேசு வரும்போது சிலுவையில் அரைஞ்சு மரணம் அடைந்த பாவிகளாக இருக்கிறவன் கல்லறையில் கிடந்தான்ல, மரணம் அடைந்த உயிர்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்ல. இயேசு வந்து புறப்பட்டு வந்தா மரணம் அடைஞ்சு எல்லாரும் உயிர்த்துருவாங்க. கெட்ட ஆத்மா நல்ல ஆத்மா ஒருத்தவங்க கூட மரணம் அடைஞ்சு பா பார்த்து இருக்க முடியாது. யார் உயிர்த்து பார்ப்பானா? குத்துனா பாருங்க, அவர் சிலுவையில் அரைஞ்சாம பாருங்க, அவனும் உயிர்த்துண்டு பார்ப்பானா? பூமியில இருக்க எல்லாரும் பார்ப்பாங்களாம். அப்ப யாரா செத்து இருப்பானா?
கால சத்தம்
எல்லா ஆத்மாவும் உயிர்த்திருக்கும், எல்லா ஆத்மாவும் உயிர்த்திருக்கும். அவர் இறங்கிட்டாருன்னா சூரியனே மங்கி போவோம், பூமி நடுங்கும், பேதரிச்சி உண்டாகும், வான் கோள்கள் விடும். அதுக்கு முன்னால, அவர் வர்றதுக்கு முன்னால அது எல்லாரும் வானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பயே சொல்ல கிளம்பிட்டாங்க தெரியுமா, பூமி ரிட்டர்னில் சுத்த கிளம்பிருச்சு, நிலாவில் அதுக்கு தெரியுது, இது தெரியுது, நேற்று இந்த வாரத்தில் பூமி நிலாவில் பூமியை நடுக்கம், அப்புறம் சூரியனில் ஓட்டை பெருசாகிட்டு இருக்கு, பிளாக் ஹோலு ஒன்று பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு, முந்நூறு பி பில்லியன் ஆண்டுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. சுட்ட கிளம்பிட்டாரா இல்லையா? ஒரு லட்சம் ஒளியாண்டு இந்த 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 கேலக்சி மட்டும் ஒரு லட்சம் ஒளியாண்டு. அவருக்கு எவ்வளோ நாள் ஆகும் சுட்டுவார், எப்போ சுட்டுவார்னு தெரியாது. அவரால் அது சீக்கிரம் சுட்டிட முடியும். ஏன்னா புதிய வானம் புதிய பூமி உரு உருவாக்குவார். ஆனால் அவர் சுட்டுற நாள் ஆறாம் எக்கால ஆறாம் முத்திரையிலேயே சுட்ட கிளம்பிடுறாரு. ஏழுல தான் நிறையா நடக்குது பூமியில். பூமியில் நடக்க முன்னாடியே மேலே சுட்டிடுறாருன்னு ஆறாம் முத்திரையிலே சுட்டுறாருன்றதை தான் நான் படித்தேன். அப்போ இப்பயே சுட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த ஏழாம் முத்திரை உடைக்கலை. அவர் செய்கிற வேலைகள்லாம் நமக்கு புரியாது. அவர் இறங்கி வரும்போது வானமும் பூமியும் நடுங்கும், எல்லா கோத்தத்தார் கண்ட அவரை பார்ப்பாங்க. சூரியனே மறைஞ்சு போ, சூரியன் மாதிரி இறங்கி வருவார். சர்வ வல்லமையில் அந்த ரூபத்தில் இறங்கி வருவார், மனுஷகுமாரனாய் வருவார், பிதாவின் மாட்சியை பொறித்து வருவார், பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து வருவேன் சொல்கிறாரு. மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் சொல்கிறாரு. அவங்க கேட்குறாங்க, யார் கேட்குறது?
நானும் பரிசேயர்களும் கூட்டி சேர்ப்பார்கள்.
பரிசேயர் கேட்குறாங்க, நீ தேவகுமாரனா, நீ தேவகுமாரனா எங்களுக்கு சொல்லு, நீ மெசியாவா சொல்லு, இல்லைன்னா உன்னை சிலுவையில் அறைஞ்சிருவோம். அவர் தெளிவாக சொல்லியிருந்தா அவன் அரைஞ்சிருக்கவே மாட்டாங்க. இது நான் பாடுபட்டு மறித்து ஜீவனை இந்த மக்கள் நம்புறவங்க கொடுக்கணும். அவர் தன்னை நான் கையளிக்காமல் ஒருவனே கொல்ல முடியாதுன்னாரு. பரிசேயர் கொண்டாங்களா? அவர் கையளிச்சாரா?
என்னை கையளித்தார்.
அவர் கையளித்தார்.
அவங்க பிசாசோடு இருந்ததுனால கொண்டாங்க.
மேலும் அருளப்படாவிட்டால் உனக்கு எந்த அதிகாரம் கிடையாது.
அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறீங்க. மூணு தடவை கல் எறிஞ்சாங்க, அவர் மறைஞ்சு போயிட்டார். அதனால தான் முஸ்லீம் சொல்லிட்டு அவர் இப்பையும் மறைஞ்சு போயிட்டான்னு சொல்லிவிட்டான். முகமது நபி ஒரு பக்கம் ஆர்வ கோளாறுன்னு சொல்லிவிட்டாங்க. எதுக்கு மறித்தார்னு தெரியாது. நாமெல்லாம் ஜீவனுடைய அவர் மறைச்சார், நமக்கு ஜீவன் கொடுக்க அவர் மறித்தார். அது நித்திய ஜீவன், அக்கினி ஜீவன், வல்லமை ஜீவன். நம்ம செத்து போற ஜீவன், பாவ ஜீவன். பாவத்தின் சம்பளம், பாவத்தின் விலை, பாவத்துக்கு பரிசு மரணம்னா திரும்பி உயிர்க்க முடியுமா? முடியாது. செத்து போன உயிர்க்கவே முடியாது. செத்தவர் பாட்டி எப்படி ஆத்தமா பரலோகத்துக்கு போவோம், கடவுள்கிட்ட போவோம்? மரணம் அதான் அதோடைய அதோடைய வேல்யூ. பாவத்து பாவம் இல்லாத ஒரு மனுஷன் யாராவது இருக்கானா? இல்லை. அவரை நம்பினதுனால அவருடைய உயிர் கிடைக்குது. நிறைய பெண்டிகா சபையில் ரட்சிப்படையலைன்றார் ஆண்டவர். அவங்க இயேசு ரத்தத்தை கழுவப்பட பாவம் மன்னிக்கப்படலைன்றார். அவங்க ஆசீர்வாதத்துக்கு இயேசுவை தேடிட்டு இருக்காங்க. பாவம் மன்னிக்கிற ரட்சிப்படைகிற இயேசுவை தேடலை, ஆசீர்வாதத்தின் தேவனை தேடுகிறார்கள். கேத்தலிக்கில் அன்னை மரியாளின் மகனை தேடுகிறார்கள் வேண்டுதலுக்காக. அவங்க அவங்ககிட்ட சொல்லி அவங்க இவங்ககிட்ட சொல்லி வேண்டுதல் ஏதாவது வீட்டு காரியத்தை செய்வாங்களாம். வேண்டுதல் இயேசு, அன்னை மரியாளின் மகன், அந்த இயேசு கும்பிட்றாங்களாம். ஆண்டவர் சொல்ற வெண்டிகாசில் ஆசீர்வாதத்தின் இயேசுவை, பூமிக்குரிய இயேசுவை தேடுகிறார்கள். அவர் இரட்சகராய ரட்சிப்பின் இயேசுவை தேடலை, மீட்பரை தேடலை, பாவ மன்னிப்புக்காக தேடலை, பாவத்தை உணர்றதே இல்லை. பணம் தான் பாவம் செய்ய வைக்குதுன்னு உணரல. அதனால தான் பாவ பணத்து மேலே ஆசையாய் அலைந்து இயேசு கும்பிட்றான். பணம் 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 தேவை. தேவன் ராஜ்யத்தின் நீதியும் தேடுறேன், எனக்கு இதை சேர்த்து கொடுப்பார், சேர்த்து கொடுப்பார், சேர்த்து கொடுப்பார். சேர்த்து கொடுக்குற ஏன் தேடிட்டு தர்ற? நீ ரெண்டை தேடு ஒழுங்கா. பரலோக ராஜ்யம் தான் பரிசுத்த பரலோகத்துக்கு போகிற வழிகளை, அதுக்கு நான் எப்படி சத்தியத்தை கீழ்ப்படியணும் அதை தேடு. தேடிட்டா நீதி. நான் அந்த நீதியை இயேசு கிறிஸ்து உடைச்சு கொடுத்த நீதிக்குள்ளே நான் பிதாகிட்ட போவேன். அதை மாதிரி இன்னொருத்தர் நான் போக வைப்பேன். நீதி நான் மற்றவங்களை போக வைப்பேன். நீதியின் கிரிகை நீ ரெண்டையும் செய்யு, உனக்கு நான் சேர்த்து கொடுப்பேன், சேர்த்து கொடுப்பேன், சேர்த்து கொடுப்பேன், சேர்த்து கொடுப்பேன். இதுக்காக அந்த மூணாவது காரியத்தை ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். பூமிக்குரிய இயேசு, பரலோகத்துக்குரிய இயேசு இல்லை, அது பூமியை ராஜ்யம் செய்கிற இயேசு. எந்த இயேசு கும்பிடுறார்கள்? வேறொரு இயேசுவை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்ற இயேசு வேற, சபைகளை சொல்லிக் கொண்டிருக்கிற இயேசு வேற. பிலிப்பியர்ல எழுதியிருக்கிற நாளில் வேற ஒரு இயேசுவை அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. எந்த இயேசு?